அங்கே பகவானும் சொன்னபோது ஆதிசக்தி பார்வதியா ஆண்டவனே பகவான், ஆண்டவா பரம்பொருள, அப்படியான உம்மோடு நான் வர முடியாதா?
ஓதி பெரியாள் பகவானே பரம்பொருள
பார்வதி, என்னோடு வந்தா உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்ட.
என்ன இருக்க மாட்டேன்.
படியளக்க நேரம் இருக்காது, உனக்கு பதில் சொல்லதான் நேரம் இருக்கும் பார்வதி.
ஆமா
அதனால நீ கைலாசத்திலே கணவனை எதிர்பார்த்து காத்திரு.
சிவனேன்னு இரு,
ஆண்டவன் இப்போ போயிட்டு நான் இப்போ ஓடி வந்துடுறேன்.
உடனே வந்துடுறேன்.
ஆண்டவன் படியரிசி எடுத்துக்கொண்டு படைத்த உலகமெல்லாம் படியிலக்கம் மீண்டும் பயணம் வருகின்றார்.
வருகிறார்.
அப்பந்தான் இந்த பார்வதி பார்த்தா மடியில கணம் இல்லைன்னா வழியில ஏய்யா பயப்படணும்?
என்ன செய்கிறாள்? பயப்பட தேவையில்லை.
இந்த ஆண்டவன் படியிலக்கம் போறாரு நம்ம வாரம்னு சொன்னோமே, அவர் படியளப்புல ஏதோ ஒரு குற்றம் குறை இருக்கிறது, அதுக்குத்தான் நம்மளை அழைத்து போக மாட்டேங்கிறார்.
சொன்னமே. ஆமா, இவர்கிட்ட ஏதோ குற்றம் இருக்கு. ஆமைய
ஆகையினால் இன்னைக்கு இந்த ஆண்டவனை சும்மா விடக்கூடாது.
என்ன செய்ய வேண்டும்?
நீர் போனாலும் போறோம், மறுபடி இங்க தானே வரணும்.
போறோம். ஆமா, பழையபடிங்கான வரணும்
ஆகையினால் உம்முடைய படியளப்பை நான் பரிசோதிக்க வேணும் என்று பகவானுடைய படியளப்பை இந்த பார்வதி பரிசோதிக்க வேணும் என்று அந்த ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதியா பகவானோட படியளவை பரிசோதிக்க வேணும்.
என்று. ஆமையா பெரியாள் பெரியாள் வேணுமென்று
கண்ணன் தங்க பார்வதி என்னாத எண்ணமல்ல, என்னாத எண்ணமல்ல, என்னவாளம்
பெரியாள் நம்மெல்லாம் மனமதியிலே
அவன் என்னாதொரு எண்ணமல்ல,
எல்லாம் என்னோமல்ல
அங்கே என்னவாளம் பார்வதியா
ஈயல்வார் வேதியாள்
விஸ்வகர்மாவ வரவழைத்து
வளைது வரவழைத்து
என் மகனே விஸ்வகர்மாவே
கருமா வீஸ்வே கருமா
சித்திரமாய் செப்பு செய்து செப்பு மகனே செப்பு செய்து சிறப்புடனே கொண்டு வாப்பான்,
இது செப்பு செய்து செய்து அப்பா கொண்டு வாப்பா
மகனே சிறப்புடனே கொண்டு வாப்பான்.
கொண்டு வாப்பா கொண்டு வாப்பா
அங்கே பார்வதியும் சொன்னபோது
ஓடி
அதை கேட்ட விஸ்வகாரும்
கர்மா.
காஞ்சரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழ் உண்டு செய்து காஞ்சரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழை உண்டு செய்தார்.
ஆமா
பூசரம் கம்பு வெட்டி புது சிமிழை கடைந்து திருக்கோடானி பூட்டும் போட்டு அதுக்கு மேல ஒரு சீனி பூட்டு போட்டு சீனி பூட்டையும் மேலே போட்டு சிமிழுக்கு ஏத்த வருணங்களை தீட்டினார்.
ஆமையா போட்டு அமைய
அதனை கொண்டு வந்து பார்வதியின் கையிலே கொடுக்க அதனை பார்வதியும் கையில் வாங்கி
ஆமா ஆகி
பகவானையும் மனதில் எண்ணி,
எள்ளி
இந்த ஆண்டவன் இன்னைக்கு படியிழந்து வரட்டும், அவருக்கு தெரியாம இந்த சிமிழுக்குள்ள சிறிய உயிர் இரண்டை பிடித்து இதற்குள்ள நம்ம அடைத்து வைக்கணும்.
வரட்டும், என்ன செய்யணும்? ஆமா
அடைத்து வைத்திருக்கக்கூடிய எறும்புக்கு ஆண்டவனால எப்படி படியிழக்க முடியும் அப்படிங்கிற தத்துவத்தை இன்னைக்கு அறிய வேண்டும், தெரிய வேண்டும் என்று ஆதிசக்தி யோசித்து பார்த்தார்.
என்ன செய்யணும்? அதுதானே. அமையே பார்க்கிறாள்.
சிமிழ் இருப்பதோ ஒரு எலுமிச்சங்கனி வடிவமாய் இருக்கிறது.
இருக்கு.
அதற்குள்ள இரண்டு உயிரை பிடித்தடைக்கணும்னா எந்த உயிரை பிடிச்சு அடைக்கலாம்?
ஒரு ரெண்டு யானையை பிடிச்சு அடைக்கணும்.
சிறிய சிமிழுக்குள்ள எப்படியா ரெண்டு ஆணையை பிடிச்சு அடைக்க முடியும்?
அப்ப ரெண்டு குதிரையை அடைக்கணும். அதுவும் போகாது
சிமிழ்
ஆணையவே அடக்க முடியாதுங்க, குதிரை துள்ளி குதிக்காது.
அடா கூறு கட்டவன சின்ன சிமிழ்ல கொண்டு யானையும் பூனையும் அடைக்க முடியுமா?
இல்லையா? வேற என்ன செய்யலாம்? என்னத்தை அடைக்கலாம்?
ஆமா, கட்டக்காரன் அடைக்கலாமா அப்படி?
கட்டக்காரரையா?
அவரையும் அடைக்க முடியாது.
கட்டக்காரருக்கு ஒரு கோழி கூட தான் ரெடி பண்ணணும்.
ஆமா, நாளைக்கு போய்.
ரெடி பண்ணியாச்சுன்னா உன்னையும் அவரையும் சேர்த்து உள்ள வச்சிடலாம்.
நான் அப்படி ரெடி பண்ணும்போது 6 பேருக்கு எதை அடைச்சிட வேண்டியது தானே?
ஆமா, முக்கியம் அதுதான்.
அப்படியா?
நீ மேல் கூட்டுல.
6 பேரையும் சேர்த்து அடைச்சோம்னா
நீ தானே அவரை அடைக்கணுமுங்க, அப்புறம் உன்னைய தான் சேர்க்கணும்.
நீ என்ன சொல்லும்போது நான் 6 பேருக்கு.
ஆமா.
சிறிய சிமிழுக்குள்ள எதை பிடித்து அடைக்கணும்னு சொன்னா ஆணையை பிடிக்கவா பூனையை பிடிக்கவா கீழே பார்வதாதேவி கைலாசத்திலே சுச்சுமுச்சும் பார்த்தார்.
ஆமா, எங்களுக்கு தெரிஞ்சே தானே சொல்ல முடியும். பார்க்கிறாள்.
சிறிய சிமிழுக்குள்ள எதை பிடித்து அடைக்கலாம் என்று பார்க்க அது சிறு உயிராசத்தேரும்பு, சிறு உயிராசத்தேரும்பு சிமிழுக்குள்ள பிடித்து அடைத்தார்.
ஆமையா பிடி தடைத்தாள்
அதுக்கு திருக்கோடானை போட்டும் போட்டு
போட்டால் பூட்டு போட்டு
சீனி போட்டு மேலே போட்டு
ஒட்டு மேலை போட்டு
முந்தான வட்டதில வட்ட மொய்குழலாம் முடிந்து கொண்டு
வட்டடியில முடிந்து கொண்டு
எக்கலில சொருகி கொண்டு
சோரிகி கொண்டு
எப்போ சிவன் வருவார் என்று
நீ வருவாரல்லு அரல்லு
சிவன் வருவார் என்று எதிர்பார்த்து இருப்பாளா பார்வதி, எதிர்பார்த்து இருப்பாள்.
அழ இருப்பாள இருப்பாளா இருப்பாள
போட் போட் அவ எதிர்பார்த்து இருக்கும் போது
போது
ஈசனந்த பகவான் அவரோ ஈரேழு உலகமெல்லாம் இறையளந்த பகவான்
வானோ மெல்ல வானோ
பார்வதி சிறிய சுமுலுக்குள்ளே ஆணரும்பையும் பெண்ணரும்பையும் பிடித்தடைத்தார்.
அமைய
முந்தான பட்டுல முடிஞ்சு அதை இடுப்புல சொருகி எப்போ சிவன் வருவார் என்று எதிர்பார்த்திருந்தார்.
முடிஞ்சு ஆமா
பகவான் படி இழந்து முடித்தார். கைலங்கிரி மலைக்கு வந்தார்.
வந்தார்.
என்னைக்குமே பார்வதி சிரிச்சமுகம் சீதேவியா நின்னு ஆண்டவனுக்கு பாத பூஜை முடிப்பா, பணிவிடைய செய்வாள.
என்ன அமைய செய்வாளே.
இன்னைக்கு பார்வதியை காணவில்லையே.
ஆஹா,
இந்த பார்வதிக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு?
தெரியலையே.
மௌனமும் கவலையுமா இருக்காளே மாயந்தங்கை பார்வதி.
ஆமா
இவளுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியவில்லை என்று.
ஆமா அரிய
ஏடி அம்மா பார்வதி, என்ன மாசம் நடந்துதான் நாம் பகவான் இல்ல வேலை,
துதம்மா லைல
என் பார்வதிக்கு மாற்றம் என்ன?
மெல்ல
நான் சிவனார் இல்ல வேலை,
லைல
சிவசக்திக்கு தமாச்சம் என்ன?
சுமல்ல
என்ன மோசம் நடந்துதாம்மா,
துதம்மா
என்ன மோசம் நடந்துதாம்மா?
துதம்மா
அடி ஈஸ்வரியே பார்வதி,
ஏ சொல்லிய
அடியே பார்வதி, ஒரு நாளும் இல்லா திருநாளா ஏண்டி இப்படி அமர்ந்திருக்கிற?
எம்மா அதுதானே.
குனிந்த தலை நிமுறவில்லை, அவுந்த கூந்தலை முடியவில்லை.
அமைய
ஆண்டவன் மேல உனக்கு ஏதாவது கோபமா?
கோபமா
தேவர்கள் மூவர்கள் ஏதாவது உனக்கு இடையூறு செய்தார்களா?
செய்தார்களே.
ஏனம்மா நீ இப்படி மனக்கவலையா இருக்கிறாய்?
என்றைக்குமே தாமரை மலர்கள் மலர்ந்த மாதிரி உன்னுடைய முகம் இருக்குமே.
அன்று மலர்ந்த தாமரை போல் இருக்கும் உன் முகமானது இன்று ஏனம்மா இப்படி வாட்டமா இருக்கின்றது?
அமைய வாட்டமா எதுக்கு
பார்வதிக்கு அப்படி என்ன குறைகள் வந்தது?
சொல்லு.
ஆண்டவா பரம்பொருளே, ஈரேழு 14 உலகத்திற்கும் இறையிழக்கும் பகவானின் மனைவி அல்லவா நான்?
ஆ ஆமா
அப்படி இருக்கும் இந்த பார்வதிக்கு எந்த குறைகளுமே கிடையாது.
ஆமா,
அப்ப ஏம்மா இப்படி உட்கார்ந்திருக்க?
நான் பிறந்த வீட்டுல கவலைப்பட்டா தானே உங்க வீட்டுல புகுந்த வீட்டுல கவலைப்பட போறேன்.
ஆன போதிலும் நீங்க இன்னைக்கு உலகமெல்லாம் படியிழக்க போனீங்க.
சரி,
எந்த உயிருக்கெல்லாம் நீர் படியிழந்து வந்தீர்?
என்னால் படைக்கப்பட்ட உயிர்களுக்கு அத்தனைக்கும் படியளந்தேன் நம்ம.
இது என்ன பார்வதி உனக்கு சந்தேகம்?
இதுல சந்தேகம்?
ஈரேழு உலகத்திலேயும் சிறு உயிர் சிச்சரமுக்கும் பெரிய உயிர் மத யானை வரைக்கும் நான் படியிழந்து வந்திருக்கேன்.
அமைய ஆமா
கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கற்பையுக்குள் வாழும் சிசுவுக்கும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சுவுக்கும் நான் படியிழந்தேன் பார்வதி.
ஆமா ஆமையா,
அப்படி ஆண்டவன் மேல உனக்கு என்ன சந்தேகம் வந்து விட்டது?
என்ன சந்தேகம்?
நீங்க உலகமெல்லாம் படியிழந்தேன் என்று சொன்னாலும் இன்னைக்கு என்னிடத்தில் இரு உயிர் பட்டினியா இருக்கு.
ஆமா. ஆஹா, என்ன
பார்வதி, சந்தேகம்னு வந்துட்டா அதை சரி செய்து விட வேண்டும்.
அவன் சந்தேகம்னு வந்துட்ட
சந்தேகம் வந்து வீடான வீட்டுல வரவே கூடாது.
ஆமா, ஆணுக்கும் சந்தேகம் இருக்கக்கூடாது, பெண்ணுக்கும் சந்தேகம் இருக்கக்கூடாது.
ரெண்டு அடி அடிச்சு மண்டையை உடைச்சாலும் சரிதான், அடிச்சுட்டு மறுபடியும் சேர்ந்துக்கிடணும்.
சர்வன் அவன் சேரணும்.
ஆனா சந்தேகம் மட்டும் குடும்பத்துல வந்தாச்சுன்னா அது சந்திக்கு வந்துரும்.
அதுக்கு மிச்சம் இருந்தா பந்திக்கு வந்துரும்.
ஆமா,
அதான் கண்ணதாசன் சொல்லியிருக்காரு,
எப்படி?
என்னையா,
சந்தேக கோடு சந்தோஷத்துக்கு கேடுன்னு இருக்காரு.
ஆமா
அதனால சந்தேகம் மட்டும் வரக்கூடாது.
ஆமா
ஆகையினாலே உன் சந்தேகத்தை தீர்க்க வேணும் என்று அடி அடி அம்மா பார்வதிய, சந்தேகம் உனக்கு வேண்டாம் தாயே, சந்தேகமாயிருந்துதானா
ஆமா. வேண்டாம் ஆனால்
பட்டினியாயிருக்கின்ற
இந்த
உயிரதையும் எடுத்து வாடி.
வாமா
அங்கே பகவானும் சொன்னபோது
போது
சக்தி உமா பார்வதி
வெதிய
ஆண்டவன் இவ்வளவு துணிச்சலா எடுத்துட்டு வான்னு சொல்லுதார, ஒருவேளை படி இழந்திருப்பாரோ, ஒருவேளை ஆண்டவன் படி இழந்திருக்க மாட்டாரோ என்று பார்வதிதேவி சிவபெருமானுக்கு முன்னால் என்று முந்தானிய ஒலைக்கால அவர் சிச்சுமிழ திறக்கால
சொல்லுதாரே இருக்குமோ? ஆமா ஆமையா. ஆள கால
சிச்சுமிழை திறந்த போது
போது
அடைத்து வைத்த எறும்பு ரெண்டு ஆணெரும்பும் பெண்ணெரும்பும் தின்னு மட்டும் தின்னிருக்கு, திங்க முடியாமல் வைத்திரு,
வைத்திருக்கு
உண்ண மட்டும் ஒன்னிருக்கு, உண்ண முடியாம வைத்திருக்கு.
திருக்கு
ஆணெரும்பும் பெண்ணெரும்பும் ஆண்டவன் போட்ட அரிசியினால தின்னு மட்டும் தின்னிருக்கு, மிச்சம் தலைக்கு வச்சு படுத்திருக்கு.
அமைய அவன் நல்லா உறங்குது.
நல்லா ரெட்னகால் போட்டு எறும்பு ரெண்டும் உறங்கிக்கிட்டு இருக்கு.
அவன் ரெட்ன கால் போட்டிருக்கோ. ஆ சரி.
ரெண்டு எறும்பா இருந்தது ஓராயிரம் வடிவங்களாக எடுத்து நிற்கின்றது.
ஆமையா.
அவர் படியிழந்து வருவதுக்குள்ள அத்தனை உருவா மாறி இருக்கு.
என்ன? ஆமா.
அப்பந்தான் இந்த பார்வதி பார்த்தார், சிவபெருமான் படியிழந்தார் என்று சுத்தி சுத்தி வந்தது.
சரி.
சொக்கன் பகவானை பார்த்து வணங்கியது.
வணங்கியது.
அப்பந்தான் ஆண்டவன் சொன்னார், அம்மா பார்வதி, நான் படியிழந்தம்னு சொன்னனே, என் மேல உனக்கு சந்தேகம் தீரவில்லையே பார்வதி அப்படின்னு ஆண்டவன் பார்வதியை வரவழைத்தார்.
என்ன சொல்லுகிறார்? எம்மா நம்புதிய? ஆமா. அழைத்தார்.
ஆடி கல்லுக்குள்ள இருந்துட்டாலும் கடவுள் அறியாத மாயமில்லை, தாய சப்புக்குள்ள இருந்துட்டான்
நாளும் ஐயமில்லை, தாலும்
சிவன் அறிய மாயமில்லை,
ஐயமில்லை,
அறைக்குள்ள இருந்தா இருந்துட்டான் அரணறியா
இருந்துட்டாலும் தாலும் அமாயமில்லை.
அரணறியா மாயம்.
ஆடி ஏடி அம்மா பார்வதிய,
ஆமோ ஆமம்மா,
கல்லுக்குள்ள இருந்தாலும் கடவுள் அறிய மாயம் இல்ல.
போடே போடம்மா, சொல்லே சொல்லம்மா.
அடியே பார்வதி, இறைவன் அறியாததை உலகத்தில் எதுவும் உண்டோ?
ஏ அம்மா, இல்ல இல்ல
ஆண்டவன் மேல உனக்கு சந்தேகம் வந்து விட்டதே.
வந்துருச்சே.
ஆண்டவா பரம்பொருளே, அறியாமல் அடியாள் உங்களை நான் பரிசோதித்து விட்டேன் சிவபெருமானே.
ஆஹா, ஆமா
பார்வதி செய்த குற்றத்தை பகவான் பொறுக்கணும், சக்தி நான் செய்த குற்றத்தை சிவபெருமான் நீர்தானையா பொறுக்க வேண்டும்.
ஆமா, பொறுக்க வேண்டும்
சிறியோர் செய்தவற்றை பெரியோர் பொறுப்பது உன் கடமை அல்லவா அப்படின்னு பார்வதி மன்னிப்பு கேட்க, அப்பந்தான் ஆண்டவன் சொன்னார், அடியே பார்வதி, சிவபெருமான் கடவுளாக உன்னை முன்னை நான் மன்னித்தாலும் கொண்ட கணவனுக்கு செய்த பாவங்கள் கொண்டவள் யாவையும் நான் உன்னை மன்னித்தாலும் எனக்கு செய்த துரோகம் உனக்கு ஒரு நாளும் தீராது பார்வதி.
அல்லவா? ஆஹா, என்ன சொல்லுகிற எம்மா? மன்னித்தாலும் மன்னித்தாலும் ஆமா,
கடவுளா உன்னை நான் மன்னிக்கலாம், கொண்ட கணவனையே நீ சந்தேகப்பட்டு பரிசோதித்து விட்டாயே, அந்த பாவம் உனக்கு என்னைக்கு தீரும்?
மன்னிக்கலாம். ஆமா, என்னைக்கு தீரும்?
ஆகையினாலே செய்த பாவத்தை தீர்க்க வேணும் என்று சிவபெருமான் சொல்ல,
ஆமோ.
பார்த்தா பார்வதி, செய்த பாவத்தை தீர்க்கணும்னா யாராலையா முடியும்?
என்ன யாரால முடியும்?
செய்த பாவத்தை தீர்க்கணும்னா சிறிய குழந்தை வரத்தால் மட்டும்தான் முடியும்.
ஆமைய,
ஏன் பார்வதி அப்படி நினைக்கிறா?
எதுக்கு?
ஒரு வீடான வீட்டுல கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை சச்சரவு வந்தாச்சுன்னா அந்த ஐயா சொல்லுவாரு, வெட்டிடுவேன் குத்திருவேன் வல்லைய கம்பால உன்னை இருக்கிறவேன் பாரு.
ஆமைய, என்ன சொல்லுவாரு? அப்படி போடு.
அப்பந்தான் அந்த அம்மா முன்னால நிப்பா பாரு, அவ பிள்ளையவும் இடுப்புல தூக்கி வச்சிருப்பா.
என்ன அமைய
இவர் எத்தனை தான் கோவத்துல ஏசி பேசினாலும் பிள்ளைய பார்த்ததும் கோவமெல்லாம் அவருக்கு காத்தா பறந்துரும்.
பேசினாலும் பறந்துரும்.
உம்மா வல்லே கம்பு என்ன செஞ்சிடும்?
இந்த அம்மா சொல்லுவா, உன்னைய நான் விட்டு வச்சிருக்கோம்னு நீ நினைக்காத,
ஆ
என்ன
உறங்கும் போது உன் தலையில அம்மிக்கல்ல தூக்கி போட்டா தெரியுமா ஐயா யாருக்கும்?
அதான யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
ஆனாலும் இந்த நிக்கி பாரு, இந்த பச்சை பிள்ளைக்கு அப்பம் இல்லைன்னு நாளைக்கு யாரும் பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
அதுக்குத்தான் உன்னை நான் உயிரோட வச்சிருக்கேன்.
அதுதானே கேட்டேன்.
அது மட்டும் இல்ல, நீ கழுத்துல கட்டிருக்கியே 1 ரூபா கயிறு, இந்த கயத்துக்காக உன்னை வச்சிருக்கேன்ப்பா.
வேற என்ன? ஆமா, அது அந்த கயத்துக்காண்டி வச்சிருக்கேன்.
பிறகு என் பொண்டாட்டி அன்னைக்கு ஒரு அடியை பிடிச்சி அடிச்சு போட்டேன்.
சரி, என்ன சொல்லுத?
அவ சொல்லுதா என்ன பார்த்து, நீ என்ன ஓயாம அடிச்சுக்கிட்டு இருக்க, தூங்கும் போது உன் தலையில கல்லை போட்டு கொன்றுவேன், அப்படி கொன்னுட்டோம்னா அந்த 3 எனக்கு கிடைக்காத அப்படின்னா.
ஐயோ, அந்த மூணுனா என்னது?
என் பிள்ளை 3னா என்னது பிள்ளை, எதை பிள்ளை சொல்லுது அப்படின்ன.
என்ன விவரம்?
பேங்கில் 3 லட்ச ரூபா பணங்கணம் போட்டு வச்சிருக்காளா?
அது இல்லை தாயி,
அதானே. ஆ
பிறகு
இந்த குளிக்கும் போது குளிச்சுட்டு சோப்பு போட்டு குளிச்சோன்னே மஞ்சள் போட்டு குளிப்பாளாம்.
ஆ அம்மா, சரி
மஞ்சள் குளிச்சு முடிஞ்சோன்னு நெத்தியில பொட்டு வைப்பா, குங்குமம், அதுக்கப்புறம் கொண்டையில பூ வைப்பா.
அம்மா, ஆ
பார்த்தீங்களா?
ஆமா,
இந்த 3 நான் செத்துட்டோம்னா அது வைக்க முடியாது. பார்த்தியா?
அது முடியாது இல்ல,
புருஷன் செத்துட்டா பூ யார் வைக்கலாமோ?
யாரு வைக்க முடியாதுன்னு சொன்னா? ஏன் நீங்க இருந்தா தான் நாங்க பூவும் போட்டு வைக்க முடியுமா?
புருஷன் இருந்தால் தானே வச்சுட்டு மினுக்க முடியும்.
ஏன்னா அதெல்லாம் இப்ப எல்லாம் நடக்கணும்.
அதெல்லாம் கிடையாது.
ஆ என்ன
அதாவது பெண்கள் வந்து சீதனமா கொண்டு வந்தது எதை கொண்டு வந்தாங்க?
எதை கொண்டு வந்தா?
மஞ்சள் குங்குமம் பூ பொட்டு இதைத்தான் சீதனமா எங்களுக்கு கொடுத்து விட்டது.
ஆ, நீங்க கொண்டு வந்தாலும்
அது நீங்க இருந்தா தான் வைக்கணும்னு கிடையாது.
ஆமா,
பெண்கள் நீங்க கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் பொட்டு வைக்காங்களா பூ வைக்காங்களா?
அதுக்கு முன்னாடி வைக்கத்தான் செய்தாங்க.
அதுக்கு முன்னால இருந்த பெண்கள் நாங்க வச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
உடனே
ஆ
சொல்லுக்குத்தான் நீங்க அப்படி சொல்லுதுங்களே தவிர அது சாஸ்திரம் கிடையாது.
அப்படியா?
உடம்பு இல்லைன்னா ஒரு முழம் கட்டன்னு இருக்கான்.
ஆமையா.
அப்படியா?
புருஷன் இருந்தால் தான் அப்படி வச்சுக்கிட்டு மினிக்கிட்டு அலைய முடியும்.
அதெல்லாம் அந்த காலம்யா.
அப்படியா?
அந்த காலம் சொன்னாங்க பெண்களுக்கு
யாரும் எதையும் கள்ளக்களை கொண்டு எரிஞ்சிடாங்க அங்கேருந்து. ஆ,
ஆ
தாலி என்பது வேலைன்னு அந்த காலம் சொன்னாங்க.
ஆமையா.
அப்படியா?
இப்போ உங்களுக்கு தான் தாலி என்பது வேலை மாதிரி.
அப்படியா?
உங்களுக்கு எப்படி தெரியுமா?
என்ன எப்படி?
ஒரு நாளைக்கு உங்களுக்கு நெகர் இல்லாம ஒரு குவார்டருக்கு ஒரு 3 குவார்டர் அடிச்சிட்டு வந்து நீங்க வீட்டுக்கு வரும்போது அந்த அம்மா நினைப்பா, எவ்வளவோ சண்டையை போட்டு அவ தாங்கி பாப்பா, அவ முடியலன்னு வை உடனே போலீஸ்க்கு போன் அடிச்சிருவா.
அமைய. சரி. எப்படி? என்ன? ஆமா. என்ன? ஆஹா.
அவங்க வந்து உள்ள தூக்கிட்டு போய் கம்பி என்ன வச்சாங்கன்னு வை, அப்பவும் இந்த அம்மாளுக்கு மனசே கேட்காது பாத்துக்கோ.
ஆமைய. ஆ கேட்காது கேட்காது.
இந்த பிள்ளையும் வச்சிருப்பா, என்ன இருந்தாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் பூமானா போயிட்டானே அப்படின்னு நாங்க எங்க வருவோம்?
ஆமா ஆமா. புல்ல ஆனாலும் அப்படியே தலைய எங்க
மனசு இறங்கி நாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து,
வந்து
எதுக்கு வருவியா?
ஏ ஐயா
ரெண்டு
ஆ என்னய்யா
இங்க பாருங்க, இந்த பிள்ளைக்காக இவனை வெளியே விட்டுருங்க, நாளைக்கு யாரும் அப்பம் இல்லைன்னு நீ சொல்லக்கூடாது, அதனால 4 தட்டி தட்டி இவனை வெளியே விட்டுருங்க அப்படின்னு நாங்க வந்து சொன்னா தான் ஐயா உங்களை வெளியே விடுவாங்க.
வெளியே விட்டுருங்க ஐயா. ஆமா. ஒரு வார்னிங் பண்ணி விடுங்க. விடுவாங்க.
அப்படியே நீ சரியில்லைன்னு வை, இவனை வெளியே விட்டுறாதங்க, இவன் நக்கைய கலத்திருங்க,
ஆ முட்டுக்கும். ஆமா நக்கே. ஆமா செட்டின்னு புழிஞ்சு விடுங்க.
நரம்ப உருவிட மாட்டாங்க.
அதுதானே.
ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, 10 நாள் உள்ளே போட்டாங்கன்னா புருஷனை பார்க்காம பொண்டாட்டிக்கு இருக்க முடியாது.
சரி. ஆ முடியாது.
அதனால தான் வந்து சொல்லுவா.
ஆ
நீ சொல்லது இது எல்லாமே அந்த காலம் தாத்தா, இப்ப உள்ள அத்தனையும் மாறி போச்சு.
அப்படியா? மாறி போச்சோ?
அதனால எங்க தாலில உங்களுக்கு தான் வேலி பத்திரமா இருந்துக்கிடணும்.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதுதான் அப்படிதான் இருக்கணும். அதுதான் உண்மை.
ஆமா, ஆயிரங்காலத்து பயிர்.
ஆ, சரிதானே?
ஆமா ஆமா.
அது உங்களுக்கு
உங்களுக்கு தான், உங்களுக்கு எங்களுக்கெல்லாம்.
ஆ, அப்படியா?
சரி.
சரிதானே?
ஆ
அப்போ அதே போலத்தான் இந்த பார்வதிதேவி கொண்ட கணவனுக்கு செய்த பாவத்தை தீர்க்கணும்னா குழந்தை வரத்தால் மட்டும்தான் முடியும் என்று பராசக்தியாகப்பட்ட அந்த பார்வதிதேவி ஆண்டவனே பகவானே,
சரி. அமையே. ஆமா. ஆனே பகவானே,
ஆண்டவனே பகவானே,
ஏ பகவானே,
கொண்டவனை பறித்த செய்த
பரிசை செய்த
கொடிய பாவம் தீர்ப்பதற்கு
தீர்ப்பதற்கு
குழந்தை வர எனக்கு வேணும்,
வேணும் எனக்கு வேணும்
பாலனை தான் பறித்த செய்த
செய்த பரிசை செய்த
அதிக பாவம் தீர்ப்பதற்கு
தீர்ப்பதற்கு
ஆண் குழந்தை எனக்கு வேணும்,
எனக்கு வேணும்
கணவன் இல்ல கை குழந்தை
தந்தை கை குழந்தை
கடவுள் நீரே கொடுக்க வேணும்,
வேணும் கொடுக்க வேணும்
மன்னன் இல்லா மடி குழந்தை சுவாமி மடி
தந்தை மடி குழந்தை குழந்தை வேணும் கொடுக்க வேணும்
மன்னவனை குடிக்க வேணும், மன்னவன் மறையோன குடிக்க வேணும்.
வேணும் கொடுக்க வேணும்.
கொடுக்க வேணும், கொடுக்க வேணும், கொடுக்க வேணும்.